நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ஜவுக்கு சங்கருக்கு மீண்டும் மாவு கட்டு. நம்ம ஜவுக்கு சங்கருக்கு மறுபடியும் மாவு கட்டை போட்டு விட்டுருக்காங்க. அதாவது இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கம் போனேன். அங்கே போய் பார்த்தோம்னா பயங்கரமான கூட்டம், வெறும் பெண்களாக இருக்கிறாங்க. என்னடா இது, மதுரை மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அப்படின்னா நமக்கு முறைப்படி தகவல் வந்துடும். எந்த தகவலுமே வரவே இல்லை. ஆனால் இவ்வளோ பெண்கள் இருக்காங்க, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி போய் அவங்கள்ட்ட கேட்டேன். என்னக்கா என்ன இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி கேட்டால், இந்த அரசியல் புரோக்கர் ஜவுக்கு சங்கர் இருக்கானப்பா, அவன் இங்கே தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சு காவல்துறை அதிகாரிகள் ஒரு விசாரணைக்காக மதுரைக்கு கூட்டி வந்திருக்காங்க. சரிங்களா? சரி, வந்தது வந்துட்டான், நம்ம ஜவுக்கு சங்கரை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்றக்காக நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் உள்ளே நம்ம அண்ணாச்சியை கூட்டி வராங்க. பாவம் கையில் மாவு கொட்டோடு வந்தார். பார்த்தோன்னே ரொம்ப வேதனையாக போச்சு. என்னடா அது, தமிழ்நாட்டினுடைய ஒரு ஆகச்சிறந்த அரசியல் விமர்சகர், மூத்த ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிக்கிடுவார், இவருக்கு இந்த நிலைமையா அப்படின்ற மாதிரி ரொம்ப வேதனையாக போச்சு. ச்சே, என்னடா சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த சிரிப்பு வந்து வேறு டிபார்ட்மெண்ட், ஆனால் உள்ளுக்குள்ளே உள்ளபடியே ஒரு வழி வந்து இருக்குது. சரியா? ஓகே, savukku sankar எதற்காக கைது செய்யப்பட்டார், எதற்காக மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்காரு, அதற்கான காரணங்கள் என்ன, இன்னும் என்னென்ன வழக்குகளை ஜவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க, முதல்ல savukku sankar யாரு அப்படின்றத நம்முடைய எளிய மக்களுக்கு புரியும் விதமாக சொல்லிடலாம். savukku sankar இவர் யார் அப்படின்னா அரசியல் விமர்சகர் அப்படின்னு சொல்லி அவர் அவரே சொல்லிக்கிடுவார். பொதுமக்கள் எல்லாருமே அவரை எப்படி சொல்லுவாங்கன்னா அரசியல் புரோக்கர்னு சொல்லுவாங்க. ஆனால் அவரை அவரே என்ன சொல்லிக்குவார்னா, நான் வந்து ஒரு அரசியல் விமர்சகர் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிடுவாங்க. பொதுமக்கள் எல்லாருமே இவர் அரசியல் புரோக்கர் என்று அழைப்பதற்கான காரணம் என்ன? காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க இல்லையா? காரணம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். Sri mathi கேஸ் வந்து உங்களுக்கு தெரியும். Sri mathi ஒரு பெண்ணு வந்து இறந்தாங்க இல்லையா, ஒரு பள்ளி குழந்தை வந்து இறந்தாங்க இல்லையா, Sri mathi கேஸு. அந்த Sri mathi கேஸில் எல்லாருமே அந்த பெண் எப்படி இறந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் ஆராய்ச்சி பண்ணிக்கிருந்தாங்க. சில பல தடயங்கள் எல்லாத்தையுமே வச்சு ஆராய்ச்சிகள் பண்ணியிருந்தாங்க. ஆனால் savukku sankar மட்டும்தான் முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்து அந்த Sri mathi என்று சொல்லப்படுகின்ற பெண் வந்து தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்ற மாதிரி புதுவிதமான கான்செப்டை வந்து விதைச்சான். புதுவிதமான கான்செப்ட். எல்லாருமே ஒரு கான்செப்டில் போகிறாங்க. ச்சே, ஒரு பொண்ணு வந்து இறந்துருச்சு, இல்லை அழகுத்த பிள்ளையாரு இறந்துருச்சு அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு கான்செப்டில் போகிறாங்க. ஆனால் savukku sankar மட்டும்தான் என்ன பண்ணான்னா, அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு ஆதரவாக, அந்த பள்ளி நிர்வாகத்து மேலே எந்த விதமான களங்கங்களும் வந்துவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த தற்கொலைக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவனே விளக்குறான். அவன் என்ன சொல்கிறான்னா, காதல் வயப்பட்டிருக்கு ஒரு அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு புதுவிதமான கருத்து உருவாக்கங்களை உருவாக்குறது, கான்செப்டை உருவாக்குறது. இப்போ கான்செப்டை உருவாக்கிட்டான் அப்படின்னா நிறையா மக்கள் என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்துக்கிருந்தாலும் கூட, ஓ அப்படியா, அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரியா, அதனால தான் இறந்துருச்சா அப்படின்ற மாதிரி ஒரு புதுவிதமான கருத்து உருவாக்க ட்ராப்புக்குள்ளே போயிடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி சிக்க வைக்கிறதா இந்த புரோக்கர் சங்கருடைய வேலை.
அதைத்தான் பண்ணான் Sri mathi கேஸில் வந்து அதை தான் வந்து savukku sankar வந்து பண்ணான். சரிங்களா? இன்னொரு விஷயம், அரசியல் களத்துலையுமே அதே மாதிரி தான் புரோக்கர் வேலை பார்ப்பான். அரசியல் களத்தில் இந்த கட்சி இந்த கட்சி ரெண்டு கட்சி இருக்கும், ரெண்டு பிரதான கட்சிகள் இருக்கும். இந்த கட்சியில் இருக்கிற நாட்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் புரோக்கர் வேலை பார்த்து இந்த கட்சியில் சேர்க்கிறது, இந்த கட்சியில் இருக்கிற நபர்கள் எல்லாத்தையுமே புரோக்கர் வேலை பார்த்து இந்த கட்சியில் சேர்க்கிறது, இந்த மாதிரி புரோக்கர் வேலை தான் பார்ப்பான். இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒவ்வொரு நகர்வுகளுமே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முழுசாக நம்ம பார்த்துக்கிருக்கோம். ஆனால் என்ன பண்ணுவான்னா, viduthalai siruthaigal katchi Dravida Munnetra கழகத்தோட கூட்டணியில் இருந்து கடைசி நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட வந்துருவாங்க, ஏன்னா vck வும் 2 சீட்டு தான் தராங்க அப்படின்ற மாதிரி கான்செப்டை உருவாக்குறது. இப்போ கான்செப்டை உருவாக்குறான் அந்த மாதிரி ஒரு இந்த ஊடகத்தில் உட்காந்து இந்த மாதிரி பேசுகிறப்ப அப்போ என்ன பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த விமர்சனத்தை அந்த கான்செப்டை ஏற்றுக்கிட்டு, ஆமாம் இவர் ஏன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூட்டணியில் இருக்கிறார், ஆனால் அவர் கூட்டணியில் இருக்கிறதுக்கான காரணங்கள் 1000 காரணங்கள் இருக்குது. எதிர்கால கட்டமைப்புகளை கருதி அவர் என்ன பண்ணுறாரு, கூட்டணியில் இருக்கிறார். ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னா, இந்த மாதிரி கான்செப்டை உருவாக்குறது மூலமாக கடைசி நேரத்தில் vck நெருக்கடி கொடுத்து அதன் மூலமாக மக்களுடைய மைண்ட் செட்லாம் இப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பிரித்து கூட்டி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்க்க வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி கான்செப்டை உருவாக்குற ஒரு புரோக்கர் பையன் தான் நம்ம savukku sankar அவர்கள். இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறதா இருந்தால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வந்து எக்கச்சக்க அட்டூழியங்கள் நடந்துச்சு, பொதுமக்கள் மேலே அட்டூழியம் நடந்துச்சு. என்ன ரொம்ப ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால், நம்ம தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அந்த துப்பாக்கி சூட்டையே கூட நியாயப்படுத்தி பேசுவான். ஒரு அரசாங்கம் வந்து சர்வாதிகார போக்கை கடைபிடிக்கின்ற பொழுது அப்போ வந்து அஸ் அ ஜேர்னலிஸ்டாக என்ன பண்ணணும், அந்த அந்த அரசாங்கத்து மேலே வந்து விமர்சனத்தை தூக்கி வைக்கணும். துப்பாக்கி சூடுன்றது எவ்வளோ பெரிய விஷயங்க, மனித உரிமை மீறலைங்க. ஆனால் அதையும் கூட என்ன பண்ணுவான்னா, savukku sankar போன்ற ஆட்கள் வந்து நியாயப்படுத்தி பேசுறது, நியாயப்படுத்தி பேசி கான்செப்டை உருவாக்குறது, கருத்து உருவாக்கங்களை உருவாக்குறது. ஸோ இதுதான் சவுக்கு சங்கருடைய ஒரு பிரதான வேலை. உங்களுக்கு சவுக்கு சங்கர்னா யார் அப்படின்றத ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ ஏற்பட்ட savukku sankar தான் ஒரு தடவை ஒரு ரெட் பிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சேனலில் உட்காந்து ஒரு பேட்டி கொடுக்குறான். பேட்டி கொடுக்குறப்ப என்ன சொல்கிறான்னா, இந்த காவல்துறை பெண் அதிகாரிகள் எல்லாமே இருக்காங்க இல்லையா, இந்த பெண் அதிகாரிகள் எல்லாமே உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து நெருங்கி பழகுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அந்த உயர் அதிகாரிகள் எல்லாமே அழகாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நெருங்கி பழகுறதெல்லாம் கிடையாது. எதுக்காக நெருங்கி பழகுறாங்க அப்படின்னா, அவங்க கூட நெருங்கி பழகணும் அப்படின்னா நமக்கு ஏதாச்சும் வாய்ப்புகள் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும் அப்படின்ற காரணத்துக்காக தான் அவங்க பழகுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டை விதைக்கிறான். அப்பையும் கூட நான் சொன்னேன் இல்லையா, அரசியல் புரோக்கர் அந்த மாதிரி கான்செப்டை விதைக்கிறான். ஸோ இதை பார்த்தோன்னே தான் பெண்கள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, கொந்தளிச்சு எழுந்திருக்காங்க. என்னடா பெண்களை இப்படி இழிவாக பேசுறியடா, இந்த நாட்டில் பெண்கள் வெளியே வரதே கஷ்டம். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, இதர பின்ன மதமாக இருந்தாலும் சரி, பெண்கள் வெளியில் வரதே கஷ்டம். ஏன்னா அந்த கட்டமைப்பு அப்படி கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதையும் மீறி அவங்க வெளியில் வந்து ஒரு அரசாங்க அதிகாரியாக வந்து உள்ளே போகிறாங்க, ஒரு போலீஸ் அதிகாரியாக உள்ளே போகிறாங்க. நிறைய இடங்கள்ல வந்து பந்தோபஸ்து நிற்பாங்க. ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாதுங்க. கோயில் திருவிழாக்களை பந்தோபஸ்து போட்டுருவாங்க, பெண்களை போலீஸ் அதிகாரிகளை போட்டுருவாங்க, ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாது. அந்தளவுக்கு வந்து நிறைய இயற்கை உபாதைகள் கூட கட்டுப்படுத்திக்கிட்டு தான் பாவம் பெண்கள் அந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நள்ளிரவு டியூட்டி போடுவாங்க, அங்கே போவாங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து தெரிந்திருந்த போதிலும் கூட பெண்கள் எல்லாருமே, அதுவும் காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே இந்த மாதிரி பதவி உயர்வுக்காக மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு யூடியூப் சேனல் உட்காந்து பேசினான். ஸோ அதனால தான் காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க, கோவை சைபர் கிரைம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வழக்கை பதிவு செஞ்சு இந்த சவுக்கு சங்கருக்கு எதிராக ஒரு வழக்கை பதிவு செஞ்சு அவர் வந்து கைது செய்வதற்காக போயிருக்காங்க. ஸோ வந்து தேனியில் வச்சு கைது பண்ணியிருக்காங்க. அப்போ கைது பண்ணுறப்ப ஆல்ரெடி வந்து அவன் savukku sankar மேலே வந்து ஒரு கஞ்சா கேஸ் வேறு இருந்திருக்குது. கஞ்சா கேஸ், கஞ்சா வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேஸ் இருக்குது. ஸோ வந்து அந்த அந்த சைபர் கிரைம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பெண் காவல் அதிகாரிகளை தவறாக பேசியதற்காகவும் கைது பண்ணியிருக்காங்க. அதற்கு பின்பாக கஞ்சா வச்சுருந்தான் அப்படின்னு சொல்லியும் கைது பண்ணியிருக்காங்க. ஒரு ஊடகவியலாளர் கஞ்சா அடிச்சுட்டு பேசுகிறான் அப்படின்னா உண்மைத்தன்மைகள் பேசுவானா? ஒரு ஊடகவியலாளர் கஞ்சா அடிச்சுட்டு பேசுகிறா அப்படின்னா போதையில் பேசியிருக்க நாய், போதையில் பேசுகிறா கஞ்சா அடிச்சு பேசுனா வந்து எப்படி உண்மைத்தன்மையோட பேசுவான்? அப்போ ஊடகவியலாளர் இருப்பதுக்கே தகுதி கிடையாது. ஸோ வந்து அந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, தேனி பழனிச்செட்டி போலீஸார் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணி கடந்த மே 7ஆம் தேதி வழக்கு பதிவு பண்ணி அதுவும் ஒரு வழக்காக பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து திருச்சி போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் வந்து savukku sankar மேலே ஆல்ரெடி ஒரு அவதூறு வழக்கு வந்து போட்டிருக்காங்க. அந்த அவதூறு வழக்கின் அடிப்படையிலும் கூட மே 8ஆம் தேதி, அதாவது இன்றைக்கி நினைக்கிறேன், மே 8ஆம் தேதி அவங்க மறுபடியும் ஒரு வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக நம்ம savukku sankar மேலே வந்து நிறையா வழக்குகள் எல்லாமே பதியப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதாவது ஒரு மனிதன் வெளியே வந்து தைரியம் வந்து ஒரு தலை தூக்கப்படுது அப்படின்னா அவனை பார்த்து எல்லாருமே தூக்குவாங்க, தலையை தூக்குவாங்க. ஒரு தலைவன் உருவானா தான் அதுக்கு பின்னாடி இருக்க தொண்டர்கள் எல்லாமே வந்து தானும் தலைவனாக பரிணமிக்க வேண்டும் அப்படின்னு வருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் savukku sankar மேலே வந்து முதன்முறையாக ஒரு கேஸ் போட்ட உடனேயே நிறையா பேர் தைரியம் வந்து savukku sankar என்னென்ன விதமான ஊழ வேலையெல்லாம் பார்க்குறா அப்படின்றத பொது வழிகளில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கூட ஒரு ஆடியோ நான் பார்த்தேன், பாலிய தொழிலுக்கு அழைப்பது மாதிரி ஒரு சில பேச்சுக்கள்லாம் savukku sankar வந்து பேசியிருக்கான். அந்த மாதிரி ஒரு ஆடியோ கூட நான் பார்த்தேன். சரிங்களா? ஸோ savukku sankar வந்து மிகப்பெரிய அரசியல் புரோக்கர். இந்தந்த விஷயங்களுக்காக தான் savukku sankar கைது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம மதுரை மாவட்டத்துக்கு எதுக்கு savukku sankar கூட்டி வந்தாங்க அப்படின்னா, இந்த கஞ்சா கேஸ் இருக்கு இல்லையா, அவன் பண்ண கஞ்சா கேஸ், அந்த கஞ்சா கேஸுக்காக விசாரணைக்காக நம்ம மதுரை மாவட்டத்துக்கு கூட்டி வந்திருக்காங்க காவல்துறை அதிகாரிகள். நீ ஒரு ஊடகவியலாளர், நீயும் போட விடாமல் பேசலாமா, மரியாதை இல்லாமல் பேசலாமா அப்படின்னா எப்படிங்க மரியாதைலாம் பேச முடியும்? அவன் அவ்வளோ பெரிய யோக்கியவானா? பெண்களை தப்பாக பேசுகிறான், கஞ்சா அடிச்சுட்டு பேசுகிறான் அப்படின்றப்ப அவன்லாம் எப்படி நியாயமாக நம்ம பேச முடியும்? அரசியல் புரோக்கர் வேலை பார்க்குறான். நம்ம எல்லாருமே எதனை நோக்கி ஓடி இருக்கோம்? பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள வந்து விடக்கூடாது, இந்திய நாட்டுக்குள்ளேயே வந்து விடக்கூடாது, வந்தாங்க அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தை செதைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே ஓரணியில் திரண்டு பாஜகவுக்கு எதிராக ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கான்செப்டை விதைச்சிக்க இருக்கோம். நம்ம மக்களை வந்து மைண்ட் செட் பண்ணிக்கிருக்கோம். அப்போ அதெல்லாம் கெடுக்கும் விதமாக, சீர்குலைக்கும் விதமாக savukku sankar போன்ற ஆட்கள் எல்லாமே வந்து பணத்தை வாங்கிட்டு பணத்தை சுருட்டிக்கிட்டு பாஜகவுக்கு மறைமுகமாக வந்து ஆதரவாக பேசுனானுங்க அப்படின்னா அப்புறம் கோவம் வருமா வராதா? அப்போ அவனெல்லாம் வந்து ஒருமையில தான் பேசணும் நம்ம.
அது மட்டும் கிடையாது, அதே மாதிரி தான் போதையை போட்டு மேடையில் நிறையா பேர் இன்னும் கூட பேசிக்கிருக்கானுங்க. அரசியல்வாதிகள் என்ற பேரில், தமிழ் தேசியவாதிகள் என்ற பேரில் போதையில் மேடையில் வந்து போதையை போட்டு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களையும் வந்து காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யணும் அப்படின்றதையும் இந்த காணொலி வாயிலாக ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். இதில் மிகப்பெரிய ஒரு காமெடி வேறு இருக்குது. அதாவது இப்பேற்பட்ட ஒரு அயோக்கிய பயலுக்கும் கூட ஒரு வழக்கறிஞர் வந்து ஆஜராயிருக்காரு. அந்த வழக்கறிஞருடைய பெயர் கோபாலகிருஷ்ணன். அவர் ஆஜராயிருக்கார். அவர் பேட்டி கொடுக்காரு. பேட்டி கொடுக்க சொல்கிறாரு, ஜவுக்கு சங்கரை வந்து காவல்துறை அதிகாரிகள் உள்ளுக்குள்ளே, அதாவது ஸ்டேஷனுக்குள்ளே, அந்த சிறைக்குள்ளே பிவிசி பைப்பில் துணி எல்லாத்தையுமே சுற்றி ஒரு 10 காவல்துறை அதிகாரிகள் வந்து ஊமக்குத்தா குத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி savukku sankar இந்த கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லப்படுகின்ற வழக்கறிஞர்கிட்ட சொன்னதாக அவர் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதில் எவ்வளோ தூரம் உண்மைத்தன்மைகள் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி savukku sankar அவர்கள் தன்னுடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. இதில் உண்மைத்தன்மைகளும் இருக்கலாம், பொய்யும் கூட இருக்கலாம். சரியா? அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட தனி பிரிவு இருக்கும் இல்லையா, அந்த தனி பிரிவுக்குள்ளே வச்சு ஜவுக்கு சங்கரை சித்திரவதை பண்ணியிருக்காங்க காவல்துறை அதிகாரிகள் அப்படின்ற மாதிரியும் கூட savukku sankar அவர்கள் தன்னுடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணனும் சொல்லியிருக்காரு. ஆனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. ஒரு பெண்கள் இழிவாக பேசுன ஒரு நபர், அவருக்கெல்லாம் எப்படி பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு காவல்துறை ஒரு வழக்கறிஞர் ஆஜராகலாமா அப்படின்றதே என்னுடைய மிகப்பெரிய ஒரு பிரதானமான கேள்விக்குறி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி savukku sankar சம்மந்தமாக நிறையா தகவல்கள் எல்லாமே தொடர்ச்சியாக வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அடுத்த கட்டமாக savukku sankar எங்கே போவார், எந்த சிறையில் அடைக்கப்படுவார், இன்னும் வழக்குகள் வந்து மேற்கொண்டு வருமா அப்படின்ற மாதிரி பல்வேறு வகையான கேள்விகள் எல்லாமே தொடர்ச்சியாக எழும்பிக்கிட்டே இருக்குது. ஸோ என்ன செய்திகள் வந்தாலுமே உடனுக்குடனாக நம்ம யூடியூப் சேனலில் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணுவோம் அப்படின்றத இந்த காணொலி வேலை சொல்லிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர்கள் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.